ஐயா என்னங்கய்யா?
சென்னைண்ணா. சென்னை.
கை மேலே தூக்குங்க. கையை விரிங்க. கீழே விடுங்க. எத்தனை வருஷமா வாத ஸ்ட்ரோக் இருக்குது?
4 years, 4 வருஷமாக இருக்கு.
வந்ததுக்கு இங்கே வந்ததுக்கு எப்படி இருக்குது?
மற்றது இப்போ வந்து கொஞ்சம் அந்த கால் உதிர்ந்து இப்போ ஓரளவுக்கு உதிரல.
மற்றபடி இந்த மூலிகை மருந்து எத்தனை நாள் தேய்ச்சிட்டு வர?
மற்றபடிலாம் ஒன் டே இப்போ தான் தேய்ச்சிருக்கேனே.
ஆமாம், இன்ன மெத்தம் தேய்க்க ஆரம்பிக்க போகிற.
ஆமாம்.
போய் வாங்கிட்டு போயிட்டு 2 நேரம் தேய்ங்கப்பா.
சரி அண்ணா.
தேய்ச்சி விட்டு நல்லா அந்த கை இந்த சுருண்டு இருக்கு பார்த்தியா, அந்த சுருண்டெல்லாம் உங்கள் கையை வச்சு நீங்கள் நீவி நீவி விடுங்க. நீவி விட்டு 2 நேரம் தேய்ச்சி சுடுதண்ணில் நல்லா குளிங்க. நைட்டில் படுக்கையில் நல்லா சாப்பிடுங்க.
சரிண்ணா.
வேறு மற்றபடி எந்த கெட்ட வழக்கமும் வச்சுக்காதீங்க. சரியா? வந்து அடுத்து என்ன பிடிச்சோன்னா வாங்க.
சரிண்ணா.
தயவுசெய்து என் உயிர் மக்களை அப்படி பற்றின்னு சொல்கிறேன். எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. நீங்கள் வந்து ரொம்ப பேர் வர்றீங்க, அதிகமாக வர்றனால என்னால் இந்த வரலாம் நரம்பு வந்துச்சு வரலாம், எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தால் போதும். வரலாம் வந்துக்கிட்டு வீட்டில் எண்ணெய் தேய்ச்சாலே போதும். என் கை உடம்பு வந்து என்னை போட்டு எல்லாரும் கட்டுக்கட்டுறாலும் நிற்கிறியா, கட்டுக்கட்டாதாலும் நிற்கிறியா, மூலிகை மருந்தாலும் வந்தாலும் வாங்க நிற்கிறியா, எல்லாருமே சேர்ந்து என்னை ஒரு ஆளை போட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணுறியா. தள்ளுங்க ஐயா. பையா பையா தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு நாளைக்கு என்னால் 30 டோக்கன் தான் பார்க்க முடியும்.
பொறுமை பொறுமையான.
பழைய டோக்கன் 30 வரேன், புது டோக்கன் 30 வரேன், இந்த எமர்ஜென்சி ஒரு 15 வரேன். அதுகளை மட்டும்தான் என்னால் பார்க்க டைம் இருக்கேன். தயவுசெய்து சொல்கிறேன், உங்களை யாரும் என் வாசலுக்கு வாங்கணும் கூப்பிட கிடையாது. என் தெய்வ சக்தியை பார்த்து, என்னுடைய வேலை திறமையை பார்த்து, என் தெய்வம் 18 சித்தரில் ஒரு ஆள் என் கூட குடியிருக்கான்னு நல்லா தெரிஞ்சு என்னோட வைப்ரேஷன் படுறதுக்கு என்னோட இடத்த மிதிக்கிறதுக்கு நீங்கள் வர்றியா, வாங்க, தப்பு இல்லை. வந்து முறைப்படி மூலிகை மருந்துகளை வாங்கிட்டு போங்க. நாள்பட்ட பிரச்சனை இந்த ஜவ்வுல இருக்குது, ரத்தக்கட்டா இருக்குது, சுருக்கா இருக்குது, வெரிகோஸா இருக்குது, நரம்பு பிரச்சனை இருக்குது, நரம்பு டெம்பரா இருக்குது, கை வீங்கிருக்கு, காலு வீங்கிருக்கு, காலு ஊதி இருக்கு, நீர் பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக உடம்பு வெயிட்டாக இருக்குது. இது எல்லாருமே தேய்ச்சிட்டு வாங்க. முதல் மருந்து வாங்கி தேய்ங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் ஏதாவது வலிக்குது அப்படின்னா என்னோட கட்டுக்கிட்டவர்களை முறைப்படி நம்பரு 30 டோக்கனுக்கு தான் புது டோக்கனுக்கு அலௌடு, பழைய டோக்கன் ஒரு 30 பேர் எமர்ஜென்சி, இதில் தான் நான் பார்க்க முடியும். இந்த மூலிகை மருந்தை நான் உங்களுக்கு முறைப்படி நான் உங்களுக்கு தரணும்னா, நான் தயார் பண்ணி உங்களுக்கு நான் சேவை செய்யணும்னா என்னை இங்கே வர்ற ஆள் தொந்தரவு பண்ணப்படாது. தொந்தரவு பண்ணாமல் இருந்து வாங்கிட்டு போங்க. உங்களை வாங்கய்யா அப்படின்னு இது வரைக்கும் யாரையும் கூப்பிட கிடையாது. என் வேலை திறமை, என் தெய்வம், என்னுடைய சக்தி மக்கள்கிட்ட காமிக்க சொல்லுது. நான் மக்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டே வர்றோம்னா நீங்கள் என்னோட வைப்ரேஷன் பண்ணுறதுக்கு வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், வாங்க. என்னுடைய மூலிகை மருந்து எல்லாமே என்னோடய வைப்ரேஷன் தான். நான் தான் உங்கள் வீட்டில் ஒரு ஆள். தயவு செய்து மூலிகை மருந்து தேய்ங்க. தேய்ச்சி விட்டு திருப்பி வந்து என்னை வந்து பார்த்து வைத்தியம்னா வைத்தியம் பார்த்து போங்க. என்ன மக்களை நான் சொல்கிறது?
கண்டிப்பாங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. மூலிகை மருந்துக்கு கணக்கு இல்லை, நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. ஞாயிற்றுக்கிழமை தவிர உங்கள் லோக்கல் இருக்கால 10 வாங்கிட்டு போகிறா தப்பு இல்லை. மூலிகை மருந்துக்கு டோக்கன் இல்லை, நீங்கள் வந்து வாங்கி போகலாம். ஆனால் தொந்தரவு பண்ணக்கூடாது எங்களுக்கு. நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் தான் இந்த மூலிகை மருந்தை நான் உங்கள்கிட்ட கொடுப்பேன். நான் தயார் பண்ணி என் சாமி சக்தியில் உங்களுக்கு தருவேன். தொந்தரவே பண்ணக்கூடாது என்கிட்ட இங்கே வந்து யாரும். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா, இந்த வாதம் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி நடந்து வந்தா பிரச்சனை இல்லை, தூக்கிட்டு வராண்டா. இப்போ இந்த ஐயா வந்து வாதம் எத்தனை வருஷம் ஐயா? நல்லா சவுண்டா சொல்லுங்க. சவுண்டா.
பெருசா பழக்கம்.
6 வருஷம் ஆச்சு. இந்த கையை மேலே தூக்குங்க, நல்லா தொடுங்க அப்படி. வெரி குட். இதே மடக்குங்க. இந்த மாதிரி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? எத்தனை வருஷம்? 6 வருஷம் ஆச்சான். ஈரோடு பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. அதாவது இதெல்லாம் நம்பர் வச்சிருந்து டோக்கன் முடி வந்து பார்க்குறாங்க. வாதம் இருக்காது, டோக்கன் இருந்தால் நான் பார்த்துருவேன். ஒரு நாளைக்கு 70 டோக்கன் கணக்கு. அந்த 70 டோக்கனுக்கு வாதம் வந்தாலும் சரி, அடி விட்டு வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, இந்த புதுசாக எமர்ஜென்சி அது ஒரு நாளைக்கு 30 வருது. இந்த 100க்கு மேலே என்னால் பார்க்க முடியாது. இப்போ மணி என்ன
மணி 7.
அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கு.
ம்.
மணி 8 கரெக்டாக.
இன்னும் ஒரு 5-6 பேர் தான் இருக்காங்க. மற்றெல்லாம் மூலிகை மருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வைத்தியம் பார்க்கறாரு ஒரு 10-15 பேர் டோக்கன் எடுத்து என்னுடைய நண்பர் ரூம்ல தங்கியிருக்காங்க. அதே மாதிரி கட் பண்ணாத. இவர் தான் சென்னை, எந்த ஊரு?
சென்னை சென்னை.
சென்னையிலிருந்து என்னுடைய போனை அட்டன் பண்றதுக்குன்னு வந்திருக்க நல்ல மனுஷன். உண்மையிலே சொல்ல போனா அருமையான ஆளு, நல்ல வேகம், நல்ல போட்ஸு. இப்படி ஆளு எனக்கு வந்து இன்னொரு ஆள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இனிமேல் நீங்கள் ரெகுலராக வேலாக்கலாம்.
ம்.
உங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு. இப்போ என்னோட வந்து என்னோட சேவை எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குண்ணே. உங்களுக்கு கரெக்டாக எனக்கு இன்னைக்கு முன்னாள் எம்எல்ஏ கூட வந்தார்.
நேர்மையாக நீச்சர்.
இருங்க வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னீங்க. டோக்கன் எடுக்கிறவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்குறீங்க. மக்களுக்கு நல்லா செய்றீங்க. மக்கள்லாம் உங்களை விரும்புகிறாங்க. இந்த உங்களையும் இந்த கடவுளையும் விரும்புகிறாங்க.
வேற புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக என்னென்ன பண்ணுறான்?
புத்தூர் அறக்கட்டளை அண்ணன் பாண்டிய அண்ணன் சார்பில் 3 வேளை டீ, மத்தியான சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. யாரும் வெயிலில் தங்கக்கூடாதுன்னு உள்ள ரூம் போட்டு உள்ள உட்கார வைக்கிறோம். எல்லாம் டோக்கன் உள்ளவங்க வரிசையாக வந்து பார்க்குறோம்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஃபோன் அட்டன் பண்ணிருப்பீங்க?
இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட 87 ஃபோன். இப்போ சாயந்தரம் மட்டும் 87 ஃபோன் கொடுக்கலாமா?
ஏன்னா இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட ஃபோனை கொடுக்கல. நீங்கள் ஆளுகளையும் பார்த்துக்கிட்டு கேட்டை திறந்துவிட்டு யார் யார் வரணும் யார் யார் போகணும்னு சொன்னீங்க.
ஆ, அதை போகணும்னு சொல்லிக்கிருந்தேன்.
எனக்கு 24 ஹவர்ஸும் ஃபோன் வரணும்.
ஆமாம்
ஆனால் உங்களோட மூஞ்சில் டயர்டு தெரியல.
ஆமாம், நான் 100 பேர் 1000 ஃபோன் கூட அட்டன் பண்ணுவேன்.
நீங்கள் அட்டன் பண்ணி வேணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே
இனிமேல் நீங்கள் அட்டன் பண்ணுங்க.
ஐயா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
தள்ளுமா, அங்கே உட்காரு. தயவுசெய்து சொல்கிறேன். ஏய் தள்ளுமா, நான் புரியல வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயா, இப்போ யாரு வந்தாலும் டிக்கெட்டை டோக்கனை கொடுத்துட்டு ரூமில் தங்க சொல்லிடுங்க, சரியா? இனிமேல் எனக்கு வந்து சாமி குறி முடிஞ்சுச்சு. 8:30 மணிக்கெல்லாம் நான் மறுபடியும் மருந்து தயார் பண்ணேன். நான் 12:30 மணிக்கு தான் நான் படுக்க முடியும். ஏன்னா அது வரைக்கும் நான் மருந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் இந்த டயத்துக்கு மேலே யாரும் வந்துட வேண்டாம். என்னை கிட்ட
உள்ள பல்லு படியில இருந்து விழும்.
கீழே விடு, அப்படி உட்கார கூப்பிடுறேன். 18 சித்தரில் என் கூட ஒரு ஆள் இருப்பாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், டோக்கன் படி வாங்க. எமர்ஜென்சியை பார்த்து விட்டுருவேன். இந்த வாதம் இவெல்லாம் நம்பர் இருந்துச்சுன்னா நான் பார்த்து விட்டுருவேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
கூகுள் மேப்பில் பார்த்து, கூகுள் மேப்பில் பார்த்து வாங்க.
நெஞ்சே வலிக்கிறியா? வர்றவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. களி வைத்தியம் பார்த்தா என்னை போட்டு தொந்தரவு.
கூகுள் மேப்பில் பார்த்து வர சொல்லுங்க.
ஐயா என்ன முடிஞ்சோன்னு வாங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஞாயிற்றுக்கிழமை லீவு. இந்த வேலை கொண்டு அது கொண்டு சாப்பிடு. அப்படியே கொண்டு வா. அவ்வளோ வெரி குட். நல்லா கொண்டு வா, நல்லா சாப்பிடு. இந்த மாதிரி நீ சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? இங்கே சொல்லி மக்கள்கிட்ட. ஆமா, ஏற்கனவே வெளியில் ஆபரேஷன் பண்ணிருக்கியா? ஆபரேஷன் பண்ணி இந்த எலும்பு ஒட்டலை. என்ன வந்து என்னை கட்டுக்கட்டுன்னு சொன்னேன். நான் நேர்மையாக பார்க்குறாரு. நான் கட்டி போட்டு காசு வாங்க தெரியாம இல்லை. என் தெய்வத்துக்குள்ள கணக்கு உன்னை சாப்பிட வச்சுப்பீங்க. எனக்கு கட்டி அதை நான் உன்னை காசு வாங்கக்கூடிய நான் இல்லை, சரியா? அதனால என்னுடைய மூலிகை முறை தேய்ச்சிட்டா இந்த கை சூம்பாது, இந்த கை சிரிக்காது, அந்த கையில நல்லா பழம் கிடைக்கும். நல்லா பழம் நல்லா கொண்டாந்துருவா. இந்த ஒரு பாட்டில் மாட்டேன் என்ன வாங்கிட்டு போ, ரொம்பலாம் வேண்டாம். இந்த எண்ணெயை முடிச்சதுக்கப்புறம் நீ வந்து என்னை பாரு. என்னை பார்த்ததுக்கப்புறம் திருப்பி என்ன கண்டிஷன் பார்க்கணும். உனக்கு கட்டு இல்லாமலே உன்னை என் கையில மடக்கி சாப்பிட வச்சிருக்கேன், சரியா? எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்லி நீ சாப்பிடு.
8 வருஷம் ஆச்சு.
நல்லா சொல்லு. வெட்டா பிஸ்கட் தின்னுட்டே போறது.
8 வருஷம் ஆச்சு. 8 வருஷம் ஆச்சு.
இப்போ வந்ததுக்கு பிறகு வாங்கய்யா, உங்க வீட்டுக்காரரு இந்த அம்மா சாப்பிடு. எப்படி சாப்பிடணும் வீட்டில் முன்னாடி? எந்த கையில்? இப்போ மறுபடியும் கீழே விடு. மறுபடியும் வாங்கி முடியாது. பிஸ்கட் சாப்பிடு. நல்லா கொண்டு போ. ஏன் நான் மைக் வச்சு பேசுறேன்னா மக்கள் நான் என்ன பேசுறோம் என்ன செய்யணும்னு தெரியாம எல்லாம் மறு கட்டிக்கிட்டு எட்டி எட்டி பார்க்கிறீங்க. இப்போ அப்படி இல்லை. இந்த மைக்கு உண்மையில மைக்கை தயார் பண்ணதுக்கு நன்றி. ஏன் கேளு, தொண்டை தண்ணியும் வத்தாம எனக்கு பேச்சு நல்லா ஃப்ரீயா இருக்கு. இல்லைன்னு வச்சுக்க, இது எனக்கு இது எனக்கு அது அப்படின்னு சொல்லி என்னை கொள்றீ வெளியில வந்தா. ஆனா தயவு செய்து சொல்றேன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இந்த மூலிகை மருந்து, இந்த கையால் கடுப்பு, நரம்பு கடுப்பு, இந்த ரத்த ஓட்டம் இல்லாம இருக்கு, காலு கருத்துருக்கு, கை கருத்துருக்கு, கை சூம்புது, இந்த மாதிரி காலு முட்டி நல்லா வீங்கிருக்கு, ஜவ்வு கிழிஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மூலிகை மருந்து முதல்ல தேய்ங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் திருப்பி 2 வாரம் காமிங்க. தேவைன்னா கட்டணும், இல்லைன்னா வேணாம். இந்த எமர்ஜென்சி கேஸ், இந்த மாதிரி முக்கியமான கேஸ் எலும்பு முறிகளை நான் பார்த்துக்கிறீங்க. இது என் தெய்வம் சொல்லி இந்த மருந்தை மூலிகை மருந்தை உங்களை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டீங்க. அதனால என்னுடைய வேலை நான் வைத்தியம் பார்க்கறதை விட்டுட்டு உங்களுக்கு இந்த மூலிகை மருந்து வேற கொண்டு உங்களுக்கு கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். அதே மாதிரி 70 டோக்கன் மேல என்னால் பார்க்க முடியாது. 70 டோக்கன் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு தான். அதை விட்டுட்டு நான் மெட்ராஸ் இருந்து வந்து, சிங்கப்பூர் வந்து, கன்னியாகுமரி வந்து, தூத்துக்குடி வந்துட்டேன்னா நான் உங்களை வர சொல்ல கிடையாதுப்பா. என்னுடைய வேலை திறமையா என் சாமியை மக்களை காமிக்க சொல்லி நான் மக்களை காமிக்கணும். வர்றவங்களுக்கு எப்படி போறீங்கன்னு உங்க மனசாட்சிக்கு தெரியும். அதை விட்டு நான் அங்கேருந்து வந்தோம்னா சொல்லக்கூடாது. அதாவது இப்போ தேட்டருக்கு போகிறேன் படம் பார்க்க 300 ரூபாய்க்கு தான் டிக்கெட்டு. நான் 305 வரேன், நான் கரூர்லேருந்து வந்தேன், எனக்கு உடனே படம் பார்க்க விடுறேன், எப்படி விடுவாரு? அதே மாதிரி நேற்று உள்ள டோக்கனை நீ கொண்டு போயிட்டு படத்தை பார்க்கணும்னா படம் பார்க்க விடுவாடா? அது மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு கணக்கு இருக்கு. எல்லாரும் வர்றியா, உலகமே சுற்றி வர்றியா, முதல் மருந்து வாங்கி தேய்ங்கயா. என்னை வைத்தியம் பார்க்க முடியாது, மருந்து வாங்கி தேய்ங்க, தேய்ச்சி முடிச்சுட்டு வாங்கயா. என் மருந்து உங்களை பேசுறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புதுக்கோட்டை பாண்டி என்னுடைய மூலிகை மருந்து உங்களை பேசணும். அதே மாதிரி ஆன்லைன்ல வாங்கி ஆரம்பிச்சேன் நான் நினைச்சு ஏமாந்துட வேண்டாம். வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ நான் எந்த நம்பருமே நான் போட மாட்டேன். ஒன்லையும் நேரடியாக வரணும். என் வீட்டில் என்னோட வைப்ரேஷன், என் தெய்வத்தோட வைப்ரேஷன் எல்லாம் பார்த்துட்டு நீங்க வாங்கணும். அதுதான் உங்களுக்கு சக்தி. அதே மாதிரி அந்த கொடுத்து நாங்கள் விற்க சொல்ல மாட்டோம். அதை வாங்கி யாரும் ஏமாந்துட வேண்டாம். சாமியை சாமியை காட்டுமா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா, நம்ம நேரத்தில் சாப்பாடு வந்துடுறேன், சாப்பிடுங்க, யாரும் பட்டினியா இருக்க வேண்டாம். தயவு செய்து சொல்றேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக மதிய சாப்பாடு வந்துடும், சாப்பிடுங்க.